siragadikka aasai serial இல் இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாட்டியோட ஊருக்கு குலதெய்வ கோயிலுக்கும் போயிட்டு அப்படியே தீபாவளியும் செலிப்ரேட் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு பிளான் போட்டிருந்தாங்க இல்லையா? அதே மாதிரி வந்து நம்ம அண்ணாமலை குடும்பமே வந்து இங்கே நம்ம பாட்டியோட ஊருக்கு வந்துட்டாங்க. அதே டைமில் அங்கே நம்ம ரோகிணியோட அம்மா ஃப்ரெண்டு கிறிஸு இவங்க 3 பேருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரோகிணியோட சித்தி வீட்டுக்கு வந்திருக்காங்களாட்டுக்கு. ரெண்டு ஊருமே பக்கத்து பக்கத்து ஊரா இல்லை ஒரே ஊரா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ரோகிணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திகிரியந்தான். பக்கத்து பக்கத்து ஊர் ஒரே ஊராக இருந்தாலும் அங்கே மீட் பண்ணிக்கிற மாதிரி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ இப்போ என்ன நடக்குது, ஊருக்கு வந்தாவே ஒரே அலப்பறை தான். அதே மாதிரி தான் வந்து காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மனோஜ் பீக்கங்காவை பார்த்துட்டு பாம்பு பாம்புன்னு பயப்படுறது, மனோஜை வச்சு நிறைய காமெடிகள்லாம் போய்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம முத்துவும் மீனாவும் கோயிலில் போயிட்டு பூஜைக்கு தேவையான ஜாமான் என்ன அப்படின்னு எழுதி வாங்குறதுக்காக கோயிலுக்கு போகிறாங்க. அதே டைமில் ரோகிணியோட ஃப்ரெண்டு ரோகிணிக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் ஊருக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரோகிணியும் நான் கரெக்டாக வந்துடுறேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது யாரோ ஒரு சாமியார் மாதிரி இல்லை பைத்தியக்கார மாதிரி இல்லை வந்து இங்கே எதுக்கு நீ வந்த, போயிடு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாப்புல. அதே மாதிரி அதே சாமியார் இங்கே கோயிலில் வந்து மீனாக்கிட்டையும் அதே மாதிரியே வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாப்புல, பெரிய ஆபத்து இருக்குது ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆக மொத்தத்தில் ஏதோ ஒன்று பெருசாக சம்பவம் நடக்க போகுது அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. ஸோ மீனா அதை கேட்டதுலேருந்து பயந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இங்கே மறுபடியும் நம்ம பாட்டி வீட்டில் தான் காமிக்கிறாங்க. அப்போ நம்ம பாட்டி வந்து விஜயாவை கூப்பிட்டு என் மருமக நல்லா பரதநாட்டியம் ஆடுவா அப்படின்னு தன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் நான் நம்ப மாட்டோம் அப்படின்னு அவங்க பேச, இப்போ பாரு ஆடுவா அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்ருதியை பாட்டு போட சொல்லிட்டு விஜயாவை டான்ஸ் ஆட வைக்கிறாங்க. விஜயாவும் ரொம்ப சூப்பராகவே வந்து பரதநாட்டிய டான்ஸ் ஆடுறாங்க. இதோட இனி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.